அவ்வளோ பெரிய காஸ்ட்லி கார்ல வந்த அந்த பணக்காரனை பார்த்து அவன் கூட டேட்டிங்காக வந்திருந்த அந்த கூட இருந்த பொண்ணு கேக்குறா, எப்படி உங்களுக்கு இவ்வளோ பணம் சேர்ந்துச்சு, இவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்றான், நான் இந்த சிட்டிக்கு வரும்போது என் கையில இருந்த ரெண்டே விஷயம், ஒரு பேக், இன்னொன்னு நான் கூடையில விற்கிறதுக்காக வச்சிருந்த ஆப்பிள். இது ரெண்டோட மட்டும் தான் இந்த சிட்டிக்கே நான் வந்தேன். முதல்ல நான் கொண்டு வந்த ஆப்பிள எல்லாருமே கிலோ 250 ரூபான்னு விற்கிறப்ப நான் ஒரு கிலோ வெறும் 50 ரூபாய்க்கு கொடுக்க ஆரம்பிச்சேன். ஆனா அது எனக்கு கட்டுப்படி ஆகல. அதனால எனக்கு வித்தது போக மீதி இருந்த கொஞ்சோண்டு காசுல திருப்பி அந்த ஆப்பிள வாங்கி இப்போ கிலோ 100 ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சேன். அதுவும் எனக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை தான் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் நான் எடுத்த ஒரு முடிவு தான் என்னை இவ்வளோ பெரிய பணக்காரனாக்குச்சு அப்படின்னு அவன் சொன்னதும் அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமா என்ன பண்ணீங்க சொல்லுங்க அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவன் சொல்லியிருக்கான், இப்போ நான் எடுத்துட்டு வந்த அந்த கூடையில இருந்த ஆப்பிள் முடிஞ்சு போச்சு, நான் வாங்கின ஆப்பிளும் முடிஞ்சு போச்சு, நான் ஒரு பேக் எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, அதுல ஒரு 10 கோடி ரூபாய் இருந்தது, அதை எடுத்து செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். பேக்ல 10 கோடியா, நீங்க ஊர்ல அவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டதுக்கு அவன் சொல்லியிருக்கான், இல்ல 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 இல்ல, ஊர்ல நான் ஏழை தான். இப்ப அந்த பொண்ணு, சரிங்க அந்த 10 கோடி எப்படி உங்கள்கிட்ட வந்துச்சு அப்படின்னதுக்கு அவன், தெரியலங்க, பஸ்ல வந்தப்ப வேற யாரோட பேக்கோ கீழே இருந்துச்சு, நான் அப்படியே எடுத்துட்டு வந்துட்டேன், பார்த்தா அதுல பணம் இருந்தது, உடனே செலவு பண்ணா புடிபட்டுருவோமே, அதனால ஆப்பிள வித்து பணக்காரன் ஆகலான்னு முடிவு பண்ணேன், முடியல, அப்புறம் அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன், இப்ப என்கிட்ட இருக்கிற கோடிகளை வச்சு ஆப்பிள வித்து பெரிய லெவல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கான். கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க எல்லாம் வெற்றி அடையலாம், பணக்காரனாகலாம், உண்மைதான். ஆனா பணக்காரனா இருக்கிறவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சுதான் வந்தாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியல, அதுவும் இந்த காலத்துல. அதனால அந்த மாதிரி வெற்றி அடைஞ்சவங்க எல்லாரும் பின்னாடியும் ஒரு கதையோ ஒரு வரலாறோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.